ஹலோ வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உடலுக்கு வலிமை தரும் உளுந்தஞ்சோறு தான். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் உங்களுக்கு தேவையான ulundhu சேர்த்துக்கணும். நான் அரை கப் அளவுக்கு ulundhu சேர்த்துருக்கேன். இதை வந்து வாசனை வர்ற அளவுக்கு லைட்டாக வறுத்துக்கணும். பெண்களுக்கு எப்போவுமே கை கால் வலி, இடுப்பு வலி அதிகமாக இருக்கும். இந்த டைம்லனா என்ன செய்யணும், இந்த மாதிரி ulundhu அடிக்கடி சேர்த்துக்கணும். அதுவும் தோல் ulundhu சேர்த்துக்கிட்டோன்னா இன்னும் ரொம்ப நல்லது. அந்த காலத்துலேயும் இந்த காலம் வரைக்கும் இடுப்புக்கு வலு சேர்க்கணுன்னா உளுந்தை தான் சாப்பிட சொல்லுவாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் வெந்தயம் ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அது கூட சீரகமும் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அது எண்ணெயில் லைட்டாக பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கணும். அப்புறம் 4லேருந்து 5-6 பூண்டு பல் இதில் சேர்த்துக்கணும். இப்போ இது எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். இது எப்போவுமே நம்ம எப்படி தேங்காய் சோறுனா ஆக்குறோமோ அதே மாதிரி தான். எந்த ஒரு கசப்புத்தன்மை எதுவுமே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு அரிசியை நல்லா வாஷ் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கணும். அரை கப் அளவுக்கு உளுந்தை, வறுத்த உளுந்தை அதையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது 1.5 கப் ஆயிடுச்சு. 1.5 கப்புக்கு வந்து தண்ணி பார்த்திங்கன்னா தேங்காய் பால் தான் சேர்க்குறேன். அது 1க்கு 1.5ன்னு சொல்லிட்டு 3 கப் அளவுக்கு இதில் தண்ணி பால், தலைப்பால் எல்லாம் சேர்த்துக்கிறோம். அது கூட உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு இதை குக்கரை மூடி வச்சுட்டு 3 விசிலுக்கு வச்சு எடுத்துட்டோம்னா உளுந்தஞ்சோறு நமக்கு ரெடி ஆயிரும். இது சூப்பராகவும் இருக்கும். அதுக்கப்புறம் கறி குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். எப்பவும் போல் செய்யாமல் இப்போ டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க. கொத்தமல்லி ஒரு ஸ்பூனும், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பும், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும், பட்டை கிராம்பு சேர்த்து 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காயும் சேர்த்து இதை ஒரு நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மசாலா ரெடி ஆச்சு. இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து அதையும் எண்ணெயிலேயே பொரிய விட்டுக்கணும். அது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து அந்த வாசனை வர்ற அளவுக்கு வதக்கிக்கணும். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பழுத்த தக்காளி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கணும். அதையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கணும். உளுந்தஞ்சோறை பார்த்திங்கன்னா திருநெல்வேலி பக்கம் தான் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது mutton curry இல்லாட்டி எள்ளு துவையல் வச்சு சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ mutton அரை கிலோ சேர்த்துருக்கேன். அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவே இது கூட சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். தேவையான கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இல்லை தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். கொஞ்சம் பெரட்டினாப்பில் வச்சா தான் நல்லாயிருக்கும். இந்த சோறை பார்த்திங்கன்னா ரொம்ப வலுவானதும் கூட. ஸ்கூல் lunch பாக்ஸ் கூட இது செஞ்சு வைக்கலாம். நம்ம வீட்டில் அடிக்கடி கர்ப்பமாக இருக்கிற பெண்களும் சரி, ஏஜ் அட்டன் பண்ண பெண்களும் சரி, இது மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.